ஆண்டவர் கடவுள் இவருக்கு இப்படி ஒரு மகிமையை கடவுள்
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். கடந்த இரண்டு வார காலமாக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று திருப்பூர் குமார் நகர் புனித ஜோசப் கிறிஸ்தவ தேவாலயத்தில் பாஜக திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஞாயிறு திருப்பலி முடிந்து வெளியே வரும் கிறிஸ்தவ மக்களிடம் பாஜகவின் சாதனைகளை வலியுறுத்தி வாக்கு சேகரித்தார். வாக்கு சேகரிப்பின் போது திடீரென மூதாட்டி ஏ பி முருகானந்தத்தை ஆசீர்வாதம் செய்தார். தொடர்ந்து தேவாலயத்தில் உள்ள அருட்தந்தையிடமும் ஆசி பெற்றார். இந்த நிகழ்வில் பாஜக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உடன் இருந்தனர்.
உங்களுக்காகவே நான் விருட்சமாக என்று சொல்லி ஆண்டவர் கடவுள் இவருக்கு இப்படி ஒரு மகிமையை கடவுள் கொடுத்திருக்கிறார். மண்ணோடு மண்ணாக மக்கி போகக்கூடாது, அழிந்து போகக்கூடாது என்பதற்காக.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.